வணக்கம் நண்பர்களே, திருச்செங்கோடு அர்த்தநாரீசுவரர் கோவில் மலைக்கோவில் மலைப்பாதை இது.
ஆமா.
வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் விவசாயி வேல்முருகன். இது வந்து நம்ம கொட்டைச்செடி காடு. இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த கொட்டைச்செடி வந்து ரொம்ப உயரமாக வளராது. ஓரளவுக்கு ஒரு மூணு அடி நாலு அடி வளர்ந்த உடனே காய வச்சிரும். இந்த கொட்டமுத்து இந்த இலையில பார்த்திங்கன்னா சொனப்பூச்சி விழுந்துருச்சு. இப்போ இதுக்கு மருந்து அடிக்கணும். இங்கே பாருங்கள் எவ்வளோ சொனப்பூச்சி இருக்குன்னு, நிறைய சொனப்பூச்சி இருக்குது இலைக்கடியிலலாம்.
இதிலிருந்து வர கொட்டமுத்து காய், கொட்டமுத்து எடுத்து தான் விளக்கெண்ணெய் விளக்கெண்ணெய் இதிலிருந்து தான் தயாராகுது. இந்த காய் கொட்டமுத்து எடுத்து. அவரை செடியெல்லாம் எல்லாமே பூச்சி விழுந்து போச்சு. அவரை இந்த கொடி கழுத்தில் மாட்டி இழுத்துச்சு, அவ்வளோதான், அப்படியே பிளேடு போட்ட மாதிரி ஆயிரும். பனை மரம். நன்றி, வணக்கம் நண்பர்களே. வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் விவசாயி வேல்முருகன். இன்றைக்கி நம்ம வந்து குச்சிக்காடு தண்ணி கட்டிகிட்டு இருக்கிறோம். குச்சி செடி வச்சு இப்போ தான் தழைஞ்சிட்ருக்குது பாருங்கள். இப்போ எல்லாம் ஃபுல்லாக பில்லு முளைச்சி போச்சு. களை எடுக்கணும். களை எடுக்கிறதுக்கு எங்கே வாழைக்கட்டை ஒரு கொஞ்சம் வச்சோம், அதுக்கும் சேர்த்து தண்ணி பாஞ்சிட்ருக்குது. தேங்காயே காய்க்கல பாருங்கள். அந்த மரத்தில் வெறும் மரமாக இருக்குது. தண்ணி வந்து ஒரு வாரத்தில் ஒரு தண்ணி விட்டோமா வச்சோம் நல்லா குச்சி தலையும். இப்போ தான் இந்த அளவுக்கு தழைஞ்சிட்ருக்குது ஒவ்வொரு குச்சியும். கிழங்கு குச்சி, மரவள்ளி கிழங்கு. அதில் பாருங்கள், இந்த குச்சி காலி இல்லை, பில்லு தான் ஃபுல்லாக இருக்குது. நன்றி, வணக்கம் நண்பர்களே.